தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் இரண்டு யாக்கை நிலையாமை பாடல் நூற்று ஐம்பத்தி ஐந்து. மதுவூர் குழலியும் மாடும் மனையும் இதுவூர் ஒழிய இதனமத் தேறி பொதுவூர் புறம் சுடுகாடது நோக்கி மதுவூர் வாங்கியே வைத்து அகன்றார்களே. விளக்கம்: தேன் நிறைந்த வாசனை மிக்க மலர்களை தன் கூந்தலில் சூடியிருக்கும் மனைவியும் சம்பாதித்த செல்வங்களும் சொத்துக்களும் ஒருவன் இருந்த ஊரிலேயே தங்கிவிட அவன் மட்டுமே பாடையில் ஏற்றப்பட்டு ஊருக்கு பொதுவாக வெளியில் இருக்கும் சுடுகாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே அவனது குழந்தைகளும் சுற்றத்தாரும் அன்பு கலந்த சோகத்தோடு அவனது உடலை பாடையிலிருந்து வாங்கி சுடுகாட்டில் வைத்து சுட்டெரித்துவிட்டு அல்லது புதைத்துவிட்டு அங்கிருந்து அகன்று சென்று விடுவார்கள். தேடிய சொத்துக்கள், மனைவி, மக்கள் அனைத்தும் வீட்டிலேயே இருக்க தேடியவன் மட்டும் காட்டில் எரிக்கப்படுவான். திருச்சிற்றம்பலம்.